தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்தாறாவது குடியரசு தினவிழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசியக் கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்தாறாவது குடியரசு தினவிழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசியக் கொடியை ஏற்றி வைத்து மரியாதையை செலுத்தினார். பின்னர் சமாதானத்திற்கான வெண்புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறையின் அணிவகுப்பை திறந்த வாகனத்தில் சென்று பார்வையிட்ட ஆட்சியர் அவர் தம் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். பின்னர் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய நூற்று முப்பத்தி மூன்று காவலர்களுக்கு முதலமைச்சரின் பதக்கங்களை அணிவித்தார். பின்னர் முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் இரண்டு நபர்களுக்கு தலா ரூபாய் இருபத்தைந்து ஆயிரம் வருடாந்திர பராமரிப்பு நிதியை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட நிலை அலுவலர்கள் பன்னிரண்டு பேருக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். பின்னர் அரசுத்துறை மற்றும் தனியார் துறையில் சிறப்பாக பணிபுரிந்த முன்னூற்று பதிமூன்று நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் ஆட்சியர் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியின் நிறைவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியரின் தேசப்பற்று மிக்க கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
புறாக்களை பறக்க விடுகின்றார். விடுதலை வானில் தன் சுதந்திர சிறகுகளோடு பறக்கின்றது. தொடர்ந்து மூவண்ண பலூன்களை மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் பறக்க விடுகின்றார்கள்.
அரிது என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாய்மொழிக்கு இலக்கணமாக திகழ்கின்ற நம் ஆற்றல் மிக்க படை உயர்கல்வி, ஏழை எளியோர் நலம், சுற்றுச்சூழல் மேம்பாடு, மருத்துவ வசதிகளை செவ்வனே அடைத்தல் என அரசின் திட்டங்களை செயல்படுத்த முன்னத்தியே கொடை, அணி, செங்கோல், குடிபோகல் அர்ப்பணிப்பும் மிக்க நம் படைகளை பார்வையிட்டு மதிப்புமிகு நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அணிவணக்க மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரன்னிங்கில் ரெக்கார்டிங்கில் ஜூம் போகக்கூடாது. ஜூம் போயிட்டு ரெக்கார்டிங் போகணும். ரெக்கார்டிங்கில் ஜூம் போகணும்.